SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
1 மில்லியனுக்கும் அதிகமானோரின் வேலைகள் ஆபத்தில். யாழ் பல்கலைக்கழக மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. காவல்துறை பொறுப்பதிகாரியை பதவி நீக்கம் முடிவு. டிஜிட்டல் மயமாக்கப்படவுள்ள பொது வைத்தியசாலை அமைப்பு. இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு குறித்து மோடியின் நகர்வு. இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்ட பிரித்தானிய எம்பிக்கள், இரு தரப்புகளிடையே பதட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அமெரிக்காவின் வரி விதிப்பால் நமது நாட்டில் ஆடை தொழில்துறையில் 1 மில்லியனுக்கும் அதிகமானோரின் வேலைகள் ஆபத்தில் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், இலங்கை நாட்டில் ஏற்றுமதி துறையில் ஈடுபட்டுள்ள அனைவரும் இன்று கலக்கமடைந்து போயுள்ளார்கள். ஆடை தொழிற்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தை சந்தித்த போது அவர்களும் இதனால் வருத்தமடைந்துள்ளார்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் இந்த வரி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படும். இந்த வரி விதிப்பு குறித்து உலக நாடுகள் அமெரிக்காவோடு பேசி வருகின்றன. நமது நாடு இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. ஜனாதிபதி தேர்தலில் சாதனைகளை படைத்து டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பதே அவரது தேர்தல் கோஷமாக காணப்பட்டது. அதில் கொள்கையின்படி பல தசாப்தங்களாக அமெரிக்கா பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டதனால் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதித்த நாடு மீது பரஸ்பர வரியை விதித்து பதிலடியை கொடுத்துள்ளார். இதன் காரணமாக நமது நாட்டின் மீதும் 44% வரி விதிக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் ஆடைகளில் 40 வீதமானவை அமெரிக்காவிற்கே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. 3,50,000 நேரடி வேலைகளையும் 1 மில்லியன் மறைமுக வேலைகளையும் இது உருவாக்கி தருகின்றன. இன்று அவர்களது தொழில்கள் ஆபத்தில் காணப்படுகின்றன. இந்த தொழில்துறையினர் மற்றும் தொழிலாளர்கள் நிர்கதிக்கு ஆளாகியுள்ளார்கள். எனவே சர்வதேச வர்த்தகம் தொடர்பில் விசேட நிபுணத்துவ அறிவை கொண்ட ஒரு குழுவை வாஷிங்டனுக்கு அனுப்பி அமெரிக்காவின் உயர்மட்ட தரப்புகளோடு உறவுகளை ஏற்படுத்தி எமது நாட்டிற்கு தீர்வுகளை முன்வைப்பதே பொருத்தமானது. இந்த விடயம் தற்போதைய அரசாங்கத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் அதற்கு வெளியிலும் பலமுறை கூறியும் கூட அரசாங்கம் இந்த ஆலோசனைகளை புறக்கணித்து ஆணவமான பதில்களை வழங்கியது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் மீது தாக்குதல் மேற்கொண்டு சித்திரவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதான சிரேஷ்ட மாணவர்கள் இருவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் தேதி பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்து சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவர்களை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதியொன்றுக்கு அழைத்துச் சென்றுள்ளார்கள். அங்கு வைத்து அந்த மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தாலும் தாக்கியுள்ளார்கள். தாக்குதல் மற்றும் சித்திரவதைக்குள்ளான நாத்தாண்டிய பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒரு காதை கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனால் கோப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் முன்னெடுத்த காவல்துறையினர் 2 சிரேஷ்ட மாணவர்களை கைது செய்து விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதிவான் நீதிமன்றத்திடம் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து மேற்படி இருவரையும் விளக்கமறியல் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டின் பொது வைத்தியசாலையில் அமைப்பு நவீனமயமாக்கப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட உள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கத்தின் குறிக்கோள் முழு அரச சேவையும் டிஜிட்டல் மயமாக்கி பொதுமக்களுக்கு மிகவும் வசதியான மற்றும் வினைத்திறனான சேவையை மாற்றுவதாகும். 1.5 மில்லியன் சுகாதார பணியாளர்களின் தகவல்கள் உட்பட மனித வளங்களையும் நிர்வகிக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் முழு கவனம் செலுத்துவதன் மூலம் அதை டிஜிட்டல் மயமாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும். நோய்வாய்ப்படும் குடிமக்களுக்கு மிக உயர்ந்த அளவிலான பராமரிப்பு சேவையை வழங்குவது சுகாதார நிபுணர்களின் பொறுப்பு. இதற்காக சுகாதார அமைச்சு அதன் கீழ் பணிபுரியும் அனைவருக்கும் தேவையான தொழில் சார்ந்த திறன் வழங்குவதுடன் நோயாளிகளுக்கு மிக உயர்ந்த அளவிலான பராமரிப்புகளை வழங்கும் சூழலையும் உருவாக்கும். நாட்டின் சிறந்த பொறியியல் மற்றும் கட்டிடக்கலை திறன்களை பயன்படுத்தி நாட்டின் அரச வைத்தியசாலைகளை ஆக்கப்பூர்வமாக மற்றும் கவர்ச்சிகரமான இடங்களாக மாற்றுவதில் தற்போதைய அரசாங்கம் முழு கவனம் செலுத்தியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் கச்சத்தீவை மீட்டு இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்திட ஆவண செய்வார் என மதுரை ஆதீனம் ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் பாலத்தை நரேந்திர மோடி நேற்று திறந்து வைத்தார். நரேந்திர மோடிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள மதுரை ஆதீனம் வெளியிட்டுள்ள காணொலியிலேயே இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவித்துள்ளார். அதன்படி இலங்கை தமிழர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு தான் முன்வைத்த அனைத்து கோரிக்கைகளையும் பிரதமர் நிறைவேற்றியுள்ளதாக மதுரை ஆதீனம் ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளார். தமிழக கடத்தொழிலாளர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளமை, கடத்தொழிலாளர்களின் படகுகள் மீட்கப்பட்டமை உள்ளிட்ட தான் பிரதமரிடம் முன்வைத்த கோரிக்கையினாலேயே சாத்தியம் என தேசிக சுவாமிகள் குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தடுத்து வைத்து நாட்டுக்குள் உள்நுழைவதற்கு இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்துள்ளமையினால் இரு நாடுகளுக்கிடையில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு சென்ற பிரித்தானியாவின் தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குழுவை இஸ்ரேல் தடுத்து வைத்துள்ளதோடு அவர்களின் நுழைவுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாகவே பிரித்தானிய இஸ்ரேலியன் ராஜதந்திர உறவில் பதட்டம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தொழிலாளர் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜூவன் ஜாங் ஏலி மற்றும் வூக் தொகுதி பிரதிநிதிகள் மற்றும் ஆஸ்திரியா முகமது ஷஃபில் செக்னெட் தொகுதி பிரதிநிதி ஆகிய இருவரையும் இஸ்ரேல் உள்நுழைய மறுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலின் இந்த முடிவு தமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக குறித்த இரு எம்பிக்களும் கூறியுள்ளார்கள். இது குறித்து பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இஸ்ரேலுக்கு எதிராக தமது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை இத்தகைய முறையில் நடத்துவது ஏற்புடையது அல்ல என்பதை இஸ்ரேல் அரசாங்கத்தில் உள்ள எமது சக ஊழியர்களிடம் நான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளேன். இந்த இரவு இரண்டு உறுப்பினர்களும் நாங்கள் தொடர்பிலிருந்து அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்கி வருகிறோம் என பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
1 மில்லியனுக்கும் அதிகமானோரின் வேலைகள் ஆபத்து. யாழ் பல்கலைக்கழக மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. காவல்துறை பொறுப்பதிகாரியை பதவி நீக்கம் முடிவு. டிஜிட்டல் மயமாக்கப்படவுள்ள பொது வைத்தியசாலை அமைப்பு. இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு குறித்து மோடியின் நகர்வு. இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்ட பிரித்தானிய எம்பிக்கள் இரு தரப்புகளிடையே பதட்டம்.